அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டு இருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வசிய முறையை பயன்படுத்தி வெற்றி கண்டவங்க பலர். சில பேருக்கு வெற்றியே கிடைக்காது. பல வசிய முறைகள் கையாண்டிருப்பாங்க, ஒன்று கூட சக்ஸஸ் ஆகிருக்காது. அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவுகளெல்லாம் பதிவு செய்கிறோம். தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக ஒரு நாள் உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரம் வந்து ரொம்ப சிம்பிளான, ரொம்ப ஈஸியான சின்ன வீடியோ தான் அது, பெரிய வீடியோலாம் எதுவும் கிடையாது. ஆண் பெண் வசியத்திற்குரியது. உறவினர்கள் வசியம் பண்ணலாம். அண்ணன் தம்பி ஒற்றுமைக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, காதலன் காதலி ஒற்றுமைக்கு, ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு, அல்லது உங்கள் ஆஃபீஸில் யாராவது உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க, உங்களை பழி வாங்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்காக கூட பண்ணலாம். இந்த மாதிரியான நபர்களெல்லாம் பழி வாங்குறதை விட அவங்கள வசியம் செஞ்சு அவங்கக்கிட்ட ஒரு நல்ல முறையான ஒரு உறவை வளர்த்துக்கிறது நல்லது. அப்படிப்பட்ட வரிசையில் நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த இயந்திரம் வந்து எல்லாத்துக்குமே சிறப்பானது. நீங்களும் வரையலாம். உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதை நீங்கள் வரைஞ்சி முடிச்சப்பறம் நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கனாக்கா மறுநாள்லேருந்து அவங்க உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நீங்கள் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோட உங்கள் வேலையை பாருங்கள். இதற்குண்டான ரிசல்ட் உங்களை தேடி ஓடி வரும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை வந்து காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது வரைஞ்சிருங்க. வீக் டேஸில் எப்போ வேணாலும் வரையலாம். உங்கள் கையில் என்ன கலர் பெண்ணாக இருக்கோ அதை பயன்படுத்துங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி சின்ன பேப்பர் நான் ஸ்க்ரீனில் எடுத்துக்க பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பேப்பர் இருந்தால் கூட போதும் உங்களுக்கு. அதில் 2 கோடுகள் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இங்கே 786 போடுங்க. இங்கே வந்து 1001, இங்கே வந்து 22, இங்கே வந்து 12, இங்கே வந்து 5008. இப்படி வரைஞ்சி முடிச்சப்புறம் நீங்கள் யாரை வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர், வசியம் செய்ய நினைக்கும் நபரின் பெயர், அவங்க அம்மா பேர் போட தேவையில்லை, இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை மடிச்சிருங்க நல்லா. உங்கள் கையில் ஏதாவது அத்தர் சென்ட்டு கிண்ட்டு இருந்தால் தடவலாம், அப்படி இல்லைனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அத்தர் யூஸ் பண்ண எல்லாமே வந்து நான் ஆல்கஹால். இப்போ வர சென்ட்லலாம் ஆல்கஹால் இருக்கும், அது பயன்படுத்தினா பலன் இல்லை. நான் ஆல்கஹால் அத்தர் உங்களுக்கு கிடைக்கும். அது எந்த ஸ்மெல்லாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த மாதிரி சென்ட்டாக இருந்தாலும் நான் ஆல்கஹால் அத்தர் இருந்தால் தடவலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தடவிட்டு டேப் போட்டு சுற்றிட்டு இதை வந்து புதைச்சிருங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேயோ அல்லது வெளியே கொண்டு போயோ இதை சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. வீட்டுக்குள்ளே தோட்டம் இருந்தால் புதைக்கலாம், பூந்தொட்டி இருந்தாலும் புதைக்கலாம். நல்லா அழுத்தம் கொஞ்சம் ஒரு 2 இன்ச்சுக்கு பள்ளம் தோண்டி அது உள்ளார வச்சு இதை மண்ணால் மூடிடுங்க, போதும். உடனே ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரே நாளில் நீங்கள் 2-3 பேர் கூட பண்ணலாம். உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ எங்கே இருந்தாலும் இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிற பலிக்குமான்னு. பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பலிக்கும். செலவே இல்லாமல் பண்ணக்கூடிய வசிய முறைகள் இதெல்லாம். அதனால் முயற்சி பண்ணுறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. முயற்சி பண்ணுங்கள், இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.